என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையான முகத்துக்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆயில் வடிகிற முகத்துக்கு, ஆல் ஃபேஸ் ஆல் முகம் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு டேப்லெட்டில் வந்து ரெடி ஆகுதுங்க. நீங்கள் இது வந்து சைடு எஃபெக்ட் வராது. எல்லார் முகத்துக்கும், யார் யார் முகம் எப்படி ட்ரையாக இருந்தாலும் சரி, ஆயில் டை இதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்லர் போகிற வேலையே இருக்காது. அதே மாதிரி ஃபேஸ் வாஷே நம்ம பண்ண தேவையில்ல, அது வந்து அவ்வளோ க்ளோவ் கொடுக்கும். அது என்ன டேப்லெட் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் இன்றைக்கி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட்டை எப்படி எப்படி யூஸ் பண்ணால் என்னென்ன நம்மளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது கூடவே வந்து இந்த டேப்லெட்டோட என்ன ஃபேஷியல் போட்டால் எவ்வளவு சூப்பராக நம்மளுக்கு வந்து பிரைட்னட் கொடுக்கும், நல்லா ஒரு பியூட்டிஃபுல் ஸ்கின்னாக மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி என்ன டேப்லெட்டுன்னு பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், விட்டமின் இ மெடிக்கல் ஷாப்பில் இந்த அட்டை பார்த்திங்க அப்படின்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்குது. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லைங்க, ஹேருக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து ஹேரில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இன்னொரு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப எப்படி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இதோட என்னென்ன எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் இந்த டேப்லெட் எடுத்து லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அதில் ஆயில் மாதிரி வரும், ரெண்டு மூணு சொட்டு வரும். அதை வந்து நல்லா ஒரு மூணு நாலு சொட்டு அளவுக்கு வரும். ஃபுல்லாக அந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா வந்து ஆலிவ் ஆயில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த உதடு பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்கும், முகம்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த லிப்ஸு மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கருவளைஞ்சு கிடக்கும். அது நீங்கள் என்ன போட்டாலும் உடனே வந்து நம்ம ஏதாவது லிப்டிக் போடுவாங்க, அது போட்டாங்கன்னா திரும்ப நார்மலாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாக் அடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் விடாமல் நான் சொல்கிற மாதிரி தேங்காய் எண்ணெயில் இந்த ஆயில் இந்த டேப்லெட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி காது குடையிறோம் இல்லைங்களா, பட்ஸு, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஃபுல்லாக லிப்ஸு இந்த ஃபுல்லாக அப்படி அப்ளை பண்ணிடுங்க. நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தூங்கிடுங்க. கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல இருந்தீங்கன்னா நல்லா அப்படியே ஆயில் மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு ஐஸு கட்டி இருக்குது இல்லைங்களா, ஃப்ரிட்ஜ் இருந்தால் எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். இல்லை அப்படின்னா ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த ஐஸ் வாட்டரில் லைட்டாக வந்து இப்படி ம தேய்ச்சி விட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டு கழுவிடுங்க. அதுக்கப்புறம் வெந்து வெது வெதுப்பான ஒரு தண்ணியில் காட்டன் துணியை வச்சு இப்படி லைட்டாக ஒத்தனம் கொடுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த சுத்தமாக இருக்கிற பிளாக் வந்து உங்களுக்கு செமையாக எடுத்துரும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை தரும் அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிங்கன்னா சுத்தமாகவே பிளாக்னஸ் எடுத்துரும். ரோஸ் வாட்ரு எல்லார் வீட்லேயும் இருக்காது அப்படிங்கிறனால தான் நான் ஆயில் சொன்னேன். சப்போஸ் ரோஸ் ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு சொட்டு வந்து விட்டுக்கோங்க.
இது ஒரு மூணு செட்டு டேப்லெட்டு ஆயிலு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குழச்சி போட்டுட்டு காலையில் வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக உதடு வந்து பளபளன்னு இருக்கும். இது மெயினாக வந்து இது ஒன்று. அதே இதை வந்து நீங்கள் கண் கருவளையத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண் கருவளையத்தை அப்படியே எடுத்துரும். டூ வீக்கில் உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அதையும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ மொத்தமாக அந்த டேப்லெட் வச்சு ஃபேஷியல் பண்ணால் முகம் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ரெகுலராக இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலராகவே காலையில் எந்திரிக்கிறீங்க, எல்லா எல்லா வேலையும் முடிச்சுட்டு முகம் வந்து நம்ம எப்போவுமே பல்லு விளக்கி முகம் கழுவுறது வழக்கம். நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த ஒரு டேப்லெட்டை மட்டும் டேரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க. அப்ளை பண்ணக்கூடாது. எந்த ப்ராடக்ட்டுமே வந்து நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அப்படியே மசாஜ் கொடுக்குற மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அந்த மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த ஃபேஸ் சுருக்கம் நல்லா டைட்டு கொடுக்கும். அதே மாதிரி நல்லா க்ளோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே நல்லா ஒரு பளிச்சுன்னு ஒரு மாதிரி பார்லர் போனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மெயினாக வந்து அந்த டாட்டு கருப்பு புள்ளிகள் அதெல்லாம் கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக நம்ம விட்டமின் இ வந்து நம்ம உடம்புல கம்மியானால் தான் இந்த பிரச்சனை எல்லாமே வரும். அதுக்கு ஒரே தீர்வு இந்த டேப்லெட்டு. இதில் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்க்கலாம். ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு ஸ்கின்னுக்கு நான் சொன்ன மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிப் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க, இப்படி இருக்கிற மூஞ்சியை எப்படி கொண்டு வரோன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து முகத்தை அழுக்கு இல்லாமல் கழுவி எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போது இருந்தாலும் நல்லா அந்த உடம்புல இருக்கிற அழுக்கு முகத்தில் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னா, தக்காளி பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃப் தக்காளி எடுத்துக்கோங்க. சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து லைட்டாக, எப்போவுமே வந்து ஹார்டாக போட்டு தேய்க்க தேய்க்காதீங்க, சும்மா லைட்டாக தேய்ங்க. தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து தக்காளி மேக்ஸிமம் ஏன் லெமனில் தேய்க்கலாம். சில பேர்த்துக்கு வந்து அலர்ஜி அதிகமாக இருக்கிறவங்க லெமனில் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு எரிச்சலை கொடுக்கும், இல்லை அப்படின்னா ஒரு அரிப்புத்தன்மையை கொடுக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், தக்காளி வந்து எந்த ஃபேஸ்க்கும் ஒன்றும் பண்ணாது. அதனால் நீங்கள் தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த யூஸ் பண்ணி இது ரெகுலராக பண்ணுறப்பவே ஃபேஸ் உங்களுக்கு நல்லா சூப்பராக நல்லா ஒரு க்ளோவாக கிடைக்கும். கண் வந்து நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு கண் கருவளையத்து மேலேயும் தேய்க்கலாம். நீங்கள் கண்ணை மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு ஃபேஷியல் பண்ணாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்ணுக்கு இந்த வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஏதாவது சீவி கண்ணில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுங்கள். இல்லைன்னா அது மட்டும் கருப்பாக தெரியும். வெள்ளரிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு ரவுண்டு ஷேப்பில் வெட்டிட்டு கண்ணில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். அது வந்து நல்லா சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், போட்டு தேய்ச்சிடாதீங்க.
பாருங்கள், நம்ம தேய்க்க தேய்க்கவே அந்த அழுக்கு ஃபேஸில் இருக்கிற அழுக்கு வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம எப்படியெல்லாம் அப்ளை பண்ணுறோன்னு கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா இந்த மூக்கு இது பா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு அந்த வெள்ளை வெள்ளையாக ஒயிட்டெல்லாம் வரும். இந்த தக்காளி போட்டு தேய்ச்சி எடுக்கல நல்லா பளபளப்பு தரும், அந்த பிளாக் வந்து எடுத்தும். அவ்வளோதாங்க, தக்காளி அப்ளை பண்ணியாச்சு. இதை சுகரோட ஒரு நிமிஷம் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும், உடனே கழுவாதீங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம அடுத்து டேரெக்டாக நம்ம பேசியலுக்கு தான் போட போகிறோம். அதனால் கையில் வச்சு லைட்டாக பண்ணி விடுங்க. நீங்கள் ரெகுலராகவே இந்த தக்காளியும் சர்க்கரையும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸ் உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த சுகருக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ உங்களுக்கே பாருங்கள், நான் முன்னே பேச எதுவுமே போடலை. தக்காளி இது மட்டும் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்ருங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் மசாஜ் பண்ணி விட்டுட்டு. Okay done. இப்போ நான் நார்மலாக வந்த ஃபேஸுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஃபேஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி கழுவிட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேஸ்டேஜ் பண்ணாமல் கொஞ்சமாக தக்காளி கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் குளிக்க போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கழுத்து கழுத்து எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. அந்த நம்ம ஸ்கின்னில் வந்து கம்பல்சரி நம்ம வந்து அழுக்கு இல்லைன்னு நினைக்கிறோம், சோப் போட்டு கழுவுறோம். ஆனால் அழுக்கு இல்லைன்னு நினைக்கிறோம், ஆனால் அழுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்து நம்ம எடுத்துட்டோம். எனக்கு ஆல்ரெடி இந்த பிளாக் டாட் நிறைய இருந்துச்சு. இப்போ வந்து நான் அந்த போட போட அதெல்லாம் போயிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து பேசியலுக்கு போயிடலாமா? இந்த டேப்லெட் வச்சு எப்படி பயன்படுத்துறது, பேசியல் எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ அந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை டீஸ்பூன் வந்து கடலை மாவு, அரை டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு. ஓகேங்களா? அரை டீஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஃபேஸுக்கு அளவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப வேஸ்டேஜ் பண்ண வேண்டாம், கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் போட்டு வச்சுருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க, அதனால் வந்து கரெக்டாக நம்ம அளவுகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் லெமன் சாறு. அடுத்து ரெண்டு சொட்டு ரோஸ் வாட்டர். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து லைட்டாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு நான் சின்னதாக ஒரு ஓட்டை போடுங்க, போட்டால் வந்துடும். இங்கே பாருங்கள், அந்த ஆயில் மாதிரி தான் வரும். உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஆயில் மாதிரி வரும். தனியாக தெரியுது பாருங்கள், ஒரு மொட்லி போட்ட மாதிரி. அவ்வளோதான். இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கையில் இருக்கிறதெல்லாம் நல்லா ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அப்படி கையில் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதில் லைட்டாக வந்து கொஞ்சமாக நம்ம தக்காளி ஜூஸ் சும்மா எல்லாமே ஒரு ரெண்டு சொட்டு விடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் டாட் சுத்தமாக எடுத்து நல்லா வந்து ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக வைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டல்லாகவே தெரியாது. சில நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு ட்ரை ஆயிரும் முகமெல்லாம். இது நல்லா க்ளோவாக வச்சுருக்கோம், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது போகிறதுக்கு முன்னாடியெல்லாம் இதை ரெடி பண்ணி போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, பார்லர் போனீங்களா அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நம்ம போட்டிருக்கிற மெத்தட் எல்லாமே வந்து நல்லா ஸ்கின்னுக்கு ஒரு க்ளோ கொடுக்குற ஒரு இதாக தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த விட்டமின் இ டேப்லெட் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லா முகத்துக்கும் நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இந்த டேப்லெட் போட்ட இதெல்லாம் இருக்குல்ல இல்லைங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். நம்ம தண்ணியெல்லாம் இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம எல்லா இதில் தண்ணி சேர்ப்போம், இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த கோதுமை மாவு, கடல மாவு, தயிர், கொஞ்சமாக தக்காளி juice, lemon juice, rose water இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. மறக்காமல் இந்த விட்டமின் இ டேப்லெட் கேப்சூல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம அந்த ஈரப்பதத்துலேயே வந்து கையில் அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே ப்ரஷ்ஷு இருந்துச்சு அப்படி ப்ரஷ்ஷில் விட நம்ம வந்து கையில் பண்ணுறப்ப நல்லா மசாஜ் கொடுக்கலாங்க. அதனால தான் நான் வந்து கையிலேயே உங்களுக்கு பண்ணிக்கிறேன். ஒவ்வொருத்தர் ப்ரஷ்ஷில் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமி நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதெல்லாம் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. எல்லா ஃபேஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடலை மாவு வந்து ஆயில் ஸ்கின் அப்படியே சரி பண்ணும். ஆயில் வடிஞ்சிட்டே இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயில் ஸ்கின் வந்து உடனே சீக்கிரமாக ரெடி ஆகும். இந்த விட்டமின் இ குறைபாடு இருக்கிற ஃபேஸ் எல்லாம் நீங்கள் என்ன ஃபேஷியல் போட்டாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் பிரைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து டல்லாயிரும். அதனால தான் இந்த கேப்சூல் சேர்த்து நீங்கள் போடுறப்ப முகத்துக்கு அந்த விட்டமின் இ டேப்லெட்டோட பவரும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம போடுற நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து அப்படியே முகத்துக்கு வந்து ஏற்றுக்கும். அதுக்காக தான். இப்போ கண் லாஸ்ட்டில் வந்து கண்ணெல்லாம் மூடிட்டு கண் புருவத்து மேலே நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. ஏன்னா மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்கும், நீங்கள் போடுறதுக்கு இதாக பண்ணலாம். அதனால் இது மஞ்சள் இல்லை தயிர் தானே, ஒன்றும் பண்ணாது. கண்களை நல்லா இப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு மேலே போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் அதை மட்டும் தனியாக தனியாக விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து கருப்பாக தனியாக தெரியும். கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க, ஒன்றும் பண்ணாது. நீங்கள் அது தனியாக இது தனியாக போட்டிங்கன்னா அங்கங்கே டாட் டாட்டாக தெரியும். ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு நான் டேரெக்டாக தான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன், அதனால் பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா கண்ணிலலாம் நான் போட முடியாது இல்லையா? நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த ஓரமெல்லாம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதாங்க. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், நான் போட்ட ஃபேஷியல் ஒன்றையுமே காணாம பார்த்தீங்களா? இது எதனால் அப்படின்னா நம்ம கோதுமை மாவு போட்டோம் இல்லையா, அந்த கோதுமை மாவு வந்து பார்த்தா ஃபேஸில் நல்லா வந்து டைட்டு கொடுத்துருச்சுங்க. கடலை மாவும் அதுவும் நல்லா உள்ளே வந்து காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பார்த்தீங்களா? சூப்பராக நல்லா ஒரு ரிசல்ட்டு. அதே மாதிரி லிப்ஸ் பாருங்கள், எல்லாம் நல்லா அந்த கருப்பு தன்மை கொஞ்ச நேரம் போட்டால் நம்ம விட்டுருச்சு. கண்ணு கருவளையம் எல்லாமே நல்லா சூப்பராக ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. செம்மையாக நல்லா ஒரு குளிர்ச்சியான ஒரு இதாக இருக்குது. எப்படி சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா? காட்டன் துணி வச்சு நல்லா அப்படி இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்த மாதிரி வச்சு எடுத்துருங்க.
வாவ், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சா? இதை வந்து நம்ம இந்த விட்டமின் டேப்லெட் டே ரெகுலராக நான் வந்து சொன்ன சிம்பிளான ஒரு தேங்காய் சேர்த்து நீங்கள் வந்து பண்ணிட்டு வர்றப்ப நல்லா க்ளோ கொடுக்கும். அதே மாதிரி ஃபேஸ் வந்து நல்லா டைட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா முகத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த டேப்லெட் போட்டு இந்த ஃபேஷியல் வந்து ட்ரையாக இருந்தாலும் சரி, ஆயில் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு வறட்சியான ஒரு இதாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே பண்ணாது. கண்டிப்பாக நீங்கள் அசால்ட்டாக இந்த கேப்சூலை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸை நல்லா நீட்டாக பார்லர் போகாமல் வீட்டிலே இருக்கிற ரெசிபி வச்சு சூப்பராக க்ளோவாக கொண்டு வாங்க. அடுத்த ஒரு நல்ல சூப்பரான ஒரு டிப்ஸோட ஃபேஷியலோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வதே சுவைக்காக. வேறு ஏதாவது உங்களுக்கு ஹேர் ஆயில் இல்லை டிப்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் தகுந்த மாதிரி நம்ம வீடியோ போடலாம். இந்த கேப்சூல் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் இ டேப்லெட் எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.